இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பார்க்கலையே உள்ள போனா
வெளியே வர தெரியல சாமி, காப்பாத்தி காட்டுக்கு அனுப்புங்க. 3 மணி நேரமாக போராடிய யானை நம்மள பதட்டத்துல வச்சிருக்காங்க. காட்டு யானையின் ராத்திரி கச்சேரி.
மன்னா
கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதையொட்டிய அடர்ந்த வனப்பகுதியில் காட்டு யானைகள் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் உள்ளன. அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள காட்டு யானைகள் இரவு நேரத்தில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறி கிராம பகுதிகளுக்குள் நுழைவது வழக்கம். வனப்பகுதியையொட்டி உள்ள விவசாய தோட்டங்களில் புகுந்து யானைகள் வாழை உள்ளிட்ட பயிர்களை சாப்பிட்டு வருகிறது. இவ்வாறு கிராம பகுதிகளுக்குள் வரும் யானைகளை வனத்துறையினர் மீண்டும் வனப்பகுதிகளுக்கு விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. கடந்த வாரம் நெல்லூர் வயல் ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை 5க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தி வீடுகளுக்குள் இருந்த அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட்டு சென்றது. இந்நிலையில் கடந்த வாரம் நெல்லூர் வயல் ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை 5க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தி வீடுகளுக்குள் இருந்த அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட்டு சென்றது. இதனிடையே இரவு அதே ஒற்றை யானை பூண்டி வெள்ளியங்கிரி மலை கோவில் அடிவாரத்தில் உள்ள அன்னதான பொருட்கள் வைக்கும் அறைக்குள் புகுந்தது. பின்னர் அங்குள்ள அரிசி பருப்பு மூட்டைகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக அறைக்குள் இருந்த ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் வாழைப்பழத்தை போட்டு அறையிலிருந்து வெளியே வரவழைத்தனர். பின்னர் அந்த யானை வனத்திற்குள் சென்றது. உணவுக்காக அன்னதான பொருட்கள் வைக்கும் அறைக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை நீண்ட நேரமாக வெளியில் வராமல் வனத்துறைக்கு போக்கு காட்டிய வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
வாப்பா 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 விநாயகா வெளியே வாப்பா. வந்துருப்பா, தெரியாம உள்ள வாயாச்சு வந்துரு. அரிசா புட்டியில வாப்பா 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 விநாயகா. ஆமாங்க, எப்படி காலில் அனுப்பிச்சுதுங்க?
தண்டர் பாம்.
ம் ம் அதான் அப்படிதான் அவங்க ரெண்டு போட்டது. இப்ப அப்படிதான் பண்ணிச்சு.
இல்ல, உள்ள அணி குண்டு போட்டாங்க.
வந்துருச்சு பாரு முன்னாடி வா மண்ணா, அங்க பாரு முன்னாடி முன்னாடி வந்துட்டாரு பாரு. உள்ளதான் இருக்குது. ஆனா உடம்பு குறுக்கி வெளியே வரணும். அழகா குறுக்கி உள்ள போச்சு, குறுக்கி வெளியே வரணும். ம் ம் போறப்ப அப்படிதான் போச்சு. டார்ச்.
ஆ.
எங்க அண்ணா அப்பளவே உள்ள போன போய் மண்ணான்னு போய் கதை கட்டிட்டு
சாப்பிட்றது நல்லா தெரியுது.
என்னன்னா.
நல்லா சாப்பிடுதுன்னா சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.